இதுதாங்க தட்டாம்பயிர் செடியோட மொட்டு. அந்த பூக்கள் வர்றதுக்கு முந்தி உள்ளது இப்படி தான் இருக்கும். இது அதுக்கு அடுத்த பருவங்க. அதுக்கப்புறம் இந்த இது வந்து கொஞ்சம் பெருசாக வந்து மூணாவதாக என்ன ஆகும்னா அது எல்லோ கலரில் மாறுங்க. எல்லோ கலரில் மாறி அதுக்கு மறுநாள் வந்து அது வெள்ளை கலராக மலருங்க. பூ மலரும்போது வெள்ளை வெள்ளைன்னு தாங்க மலரும். அதுக்கப்புறம் அந்த பூவிலேருந்து தாங்க காய் வருது. எதுக்காக நான் இது இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு நான் செடி வளர்க்கும்போது இது என்ன செடினே தெரியாமல் வளர்த்தேங்க. விதை என்னெல்லாமோ போட்டோம் எல்லாமே. அதனால் இது என்ன செடின்னு எனக்கு தெரியலை. அதுக்காக தாங்க இந்த வீடியோவே போட்டிருக்கிறேன். இனி யாரும் புதுசாக செடி போடுறவங்க வந்து இந்த மாதிரி செடி வளர்க்கும் போது வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலான்றதுக்காக. அது வந்து நல்ல இதுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு ரொம்ப ஒன்றும் கிடையாதுங்க. இந்த எந்த நோய் தாக்குதலும் இல்லை. அதுக்கு தண்ணி, அதுக்கு தேவையான சூரிய ஒளி, இது ரெண்டும் கிடச்சாலே போதுங்க. தன்னாலே அது நல்லா வளருதுங்க. இதில் வந்து அஸ்வினி பூச்சி தொல்லைகளோ எதுவுமே இல்லை. ஈல்டிங் வந்து கொஞ்சம் நிறையவே இருக்குது. இது கொடி மாதிரி இஷ்ட போல் அது எங்கெங்கே இடம் கிடைக்குதோ எல்லா இடத்துலையும் படர்ந்து நல்லா போகுதுங்க. எனக்கு வந்து ரெண்டு ரெண்டு காயாக தான் இருக்குது. ஆனால் நான் யூடியூப்லலாம் பார்த்தேன், நிறைய பேர் செடியில் வந்து நாலு காய் மூணு காய் அப்படிலாம் இருந்தது. எனக்கு பூ வர்றதுல ரெண்டு தான், அதில் ரெண்டு காய் தான் வருது. சில இதில் ஒன்று தான் வருதுங்க. பூ உதிர்ந்துருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன ரெமடின்னு கொஞ்சம் பார்த்து வச்சுருக்கிறேன், அதையும் சரி செஞ்சுருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. Thank you.